ஒரு சாப்பாடு 50 ரூபா. அதாவது veraity rice, lemon சாதம் ப்ளஸ் அது கூட ஒரு ஃபுல் எக்கு 50 ரூபான்னு சொன்னால் யாராவது நம்புவீங்களா? ஆமாங்க, ஒரு சாப்பாடு நல்லா ஃபுல்லாக ஒரு பெரிய ஆள் சாப்பிட்ற அளவுக்கு, 2 நேரத்துக்கு சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். 4லேருந்து 5 கரண்டி ஃபுல்லாக ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு மதிய வெரைட்டி ரைஸு, ஒரு ரைஸு ப்ளஸ் அது கூட சேர்ந்து ஒரு எக்கு, ரெண்டும் சேர்த்து 50 ரூபாங்க. இதுவே நீங்கள் வந்து நார்மலாக சாப்பாடு, சாம்பார், ரசம், பொரியல் கேட்டாலுமே அதுக்கும் ஆப்ஷனல் இருக்குது. சாப்பாடு, சாம்பார், ரசம், பொரியல், புளிக்குழம்பு இது எல்லாம் சேர்த்து 50 ரூபானா நம்புவீங்களா? இதுதான் எங்கே அப்படின்னா இது வந்து பெரம்பலூர் தாங்க. பெரம்பலூரில் தாங்க இப்படி ஒரு ப்ரைஸ் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து ஒரு சாப்பாடு, ஒரு எக்கு. ஒரு இன்றைக்கி வந்து எங்களுக்கு ஆர்ட்ரு வந்தது வந்து ஒரே ஒரு லெமன் ரைஸ் ஆர்ட்ரு வந்து வெரைட்டி ரைஸில் ஒரு லெமன் ரைஸ் தான் ஆர்ட்ரு வந்திருந்தது. ஒரு லெமன் ரைஸு ப்ளஸ் அது கூட ஒரு எக்கு, ரெண்டும் 50 ரூபா. இதுவே எங்களுக்கு நார்மலாக meals வந்துச்சுன்னா மீல்ஸில் மோஸ்ட்லி என்னென்ன கொடுப்பாங்களோ எல்லாமே கொடுப்போம். சாப்பாடு, சாம்பார், ரசம், பொரியல் வித்து புளிக்குழம்போடு சேர்த்து 50 ரூபா. அந்த வீடியோ உங்களுக்கு நாளைக்கு சென்ட் பண்ணுறேன். Okay, bye.